Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வேர்க்கடலை பக்கோடா. கொஞ்ச நேரத்திலே சீக்கிரமாக இட்லி வேகிற நேரத்திலே நம்ம செஞ்சிடலாம். அந்த மாதிரியான சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் வந்து முக்கால் கப் அளவு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம் வேர்க்கடலை. இதுவே நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கான ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலே. இந்த இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரே ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு அரை காரம் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா காரம் போட்டுங்க. நான் குழந்தைங்களுக்குன்றதுனால அரை காரம் தான் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். கடலை மாவு அரை கப்பு வந்து முக்கால் கப்பு நம்ம போட்டிருக்கோம்ல வேர்க்கடலை. இப்போ வந்து அரை கப்பு அளவு கடலை மாவு எடுத்துங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நிறுத்திட்டேன் நான் போதும்னுட்டு. தேவைக்கு உப்பும் போட்டாச்சு. இப்போ முதல்ல பிசைஞ்சிடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஈரம் இருக்கும். முதல்ல நம்ம தேவைக்கு பிசைஞ்சிடலாம். மொத்த மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை வந்து தெளித்து தெளித்து கெட்டியாக பிசையணும். நம்ம வெங்காய பக்கோடாக்கெலாம் பிசைவோம்ல, அந்த மாதிரி கெட்டியாக பிசையணும். நான் பிசைஞ்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னுட்டு. மொத்த மசாலாவும் மேலே ஃபுல்லாக கலக்கா மேலே வந்து ஊறி இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். அந்த பக்கம் எண்ணெய் கடாயை வந்து பற்ற வச்சாச்சு. இந்த க ஹீட் ஏறுற நேரமே நம்மளுக்கு போதும். நம்மளுக்கு நல்லா கடாயில் எண்ணெய் ஹீட் ஏறிடுச்சு. ஒரு பக்கம் பிளேட்டில் வந்து டிஷ்யூ போட்டு வச்சுட்டு ரெடியாக நான் இந்த வேர்க்கடலையை போட்டு எடுக்க வேண்டியது தான். நான் ஃபஸ்ட் டைம் போடும் போது நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். எனக்கு கரெக்டான வந்து வேர்க்கடலை வெந்துருச்சா இல்லையான்றது தெரியாமல் கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன். அது வந்து ஆறுன பிறகு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும் போல். நான் கடிச்சிக்கும் போது நச்சக்கு நச்சக்குன்னு இருக்குன்னுட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் லைட்டாக கருக விட்டுட்டேன். அடுத்த தடவை போடும் போது நான் வந்து அடுத்த பேட்ச் போடும்போது உஷாராயிட்டேன். நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வாயில் போட்டிங்கன்னா நச்சக்கு நச்சுக்குன்னு தான் இருக்கும். ஆனால் ஆறுன பிறகு மொறு மொறுன்னு இருக்கும். கவலைப்பட வேணாம். கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு எண்ணெய் க அந்த எண்ணெய் கொதிக்கிறது அடங்கின பிறகு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை எடுத்துடலாம். இப்போ அடுத்த பேட்ச் போடுறேன். ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸ் இது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இது. இந்த மாதிரி நம்ம செய்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னா நம்ம குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுக்கலாம். அது இல்லாமல் ஸ்நாக்ஸ்க்கு என்ன கொடுக்குறது என்ன கொடுக்குறதுன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வீட்டிலேயே செய்து நம்ம கொடுக்கலாம். இது பாருங்கள், இந்த இந்த கலர் இருந்தால் போதும். நான் பாருங்கள் எந்த கலரில் எடுத்துட்டேன். நான் என்ன பண்ணேன், அதிலே போட்டு மேலே மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா இந்த வீடியோ முடித்த பிறகு எடுத்து நான் அந்த பாக்ஸில் மாற்றிடுவேன். சூப்பரான வேர்க்கடலை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
இது கூட வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை வந்து அந்த கொத்து அப்படியே காம்போடு வச்சுட்டேன். அது பொரிஞ்சதும் எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக உருவி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். கூட சேர்த்து சாப்பிடவும் முறு முறுன்னு சூப்பராக இருக்கும்.
ஷாப்பிங் போலாமா? என்ன பீட்டர் நீங்க?
அந்த எண்ணெய் சூட்டுலேயே அது பொரிஞ்சிடும்.
ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்கல்ல?
பாருங்கள், சூப்பரான வேர்க்கடலை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.